நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றுவேன், அர்ச்சுனாவை எச்சரித்த பிரதி சபாநாயகர். சபையில் அமைதியற்ற முறையில் நடந்து கொண்ட யாழ் மாவட்ட சுயேட்சைக்குழு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனை படைக்கல சேவிதர்களை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்ற நேரிடும் என பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி கடுமையாக எச்சரித்தார். பாராளுமன்றத்தில் இன்று வியாழக்கிழமை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பிரதமரிடம் கேள்வி எழுப்பி உரையாற்றும் போது சபாபீடத்தை அவமதிக்கும் வகையில் அவர் வசனம் ஒன்றை வெளியிட்டதால் ஏற்பட்ட சர்ச்சையின் போது அர்ச்சுனா எம்பி அமைதியற்ற முறையில் நடந்து கொண்டமையினால் சபாநாயகர் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்தார். எதிர்க்கட்சித் தலைவரால் தெரிவிக்கப்பட்ட கருத்தொன்று தொடர்பில் பிரதி சபாநாயகர் தனது நிலைப்பாட்டை அறிவிக்கும் போது புதன்கிழமை பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா எம்பியினால் சபாநாயகரை பார்த்து வெட்கம் என்று கூறிய வசனத்தை சுட்டிக்காட்டியும் கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் சபாபீட ஆசனத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டார். அதேபோன்று நேற்று எம்பி ஒருவர் இந்த ஆசனத்தை பார்த்து ஷேம் என்று கூறி அவமதித்துள்ளார். நான் அவ்வேளையில் இந்த ஆசனத்தில் இருந்திருந்தால் அதற்கெதிராக நடவடிக்கை எடுத்திருப்பேன் என்றார். இவ்வேளையில் அர்ச்சுனா எம்பி அது தொடர்பில் ஏதோ கருத்து தெரிவிக்க முயன்றதோடு அமைதியற்ற முறையிலும் நடந்து கொண்டார். இதன்போது ஆசனத்தில் அமருமாறும் சபையின் ஒழுக்கத்தை பேணுமாறும் பிரதி சபாநாயகர் அவரை கேட்டுக்கொண்டார். ஆனால் தொடர்ந்தும் அர்ச்சுனா எம்பி அமைதியற்ற முறையில் நடந்து கொண்ட நிலையில் நீங்கள் ஆசனத்தில் அமராவிட்டால் படைக்கல சேவிதர்களை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து அர்ச்சுனா எம்பி அமைதியாக இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.